அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்குது அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. பொதுவாகவே பன்னெண்டு ராசிகளுக்குமே ஒவ்வொரு நாளுமே கிரக பயிற்சிகள் மாற்றங்கள் அப்படின்னு மாறிக்கிட்டே தாங்க இருக்கும். அந்த வகையில் மேஷம் முதல் மீனம் வரை எப்படிப்பட்ட பலன்கள் இப்போ சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் பன்னெண்டு ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரையும் கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் பதிவிட்டுருங்க. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையம் என்று சொல்லி தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். இது நிறைய பேர் அனுபவ ரீதியாக தங்களுடைய வாழ்க்கையில் நிறைய பெரிய மாற்றங்களை பெற்றிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. குறிப்பாக வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் பலன் கேட்கும்போது கண்டிப்பாக அவங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு சரியான தீர்வு கிடைக்கும். நாம் இப்போது ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் என்ன மாதிரியான பலன்கள் இருக்க போகுது அப்படின்னு பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் முதலாவதாக மேஷம் ராசிக்காரர்களுக்கு பார்க்கும்போது உங்களுடைய பலம், பலவீனம், கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீரத்தை அணிகலனாக கொண்டவர்கள் மேஷ ராசிக்காரர்கள். நவகிரக நாயகர்களுடைய முதல்வரான சூரியன் உங்களுடைய ராசியில இருக்காரு. தூர நோக்கு சிந்தனையோடு செயல்பட்டு வெற்றி பெறுவீங்க. எதிர்காலம் குறித்த கவலைகளை புறம் தள்ளுவீங்க. சந்திரனுடைய சஞ்சாரங்கள் உங்களுக்கு சிறப்பான பலன்களை பொறுப்பாக கொடுக்கும். மேலும் உங்களுக்கு செவ்வாயினுடைய ஆதிக்கம் நான்காம் வீட்டில் இருக்கு. ரத்தம் சம்பந்தப்பட்ட உறவுகளால் உங்களுக்கு செலவுகள் வரலாம். நில விற்பனையில பெரிய லாபத்தை நீங்க அடைவீங்க. உங்களுக்கு மேலும் உங்களுக்கு உங்களுக்கு அரசாங்கத்திற்கு செலுத்த வேண்டிய வரி பாக்கிகளை முறையாக அடைப்பீங்க. மேலும் குடியிருக்கக்கூடிய வீட்டிற்கு வர்ணம் பூசி அழகு பார்க்கக்கூடிய காலகட்டமாக இருக்குதுங்க. வெளியூர் பயணங்களின் மூலமாக எதிர்பார்த்த பலன்களை நீங்க அடைவீங்க. மேலும் உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் வெளியில பேசி சிக்கலை அதிகமாக்காம இருக்கிறது நல்லது. மனைவி சொல்லே மந்திரம் என்ற மன நிம்மதியோடு நீங்க செயல்பட்டு உங்களுடைய குழப்பங்கள் தீரக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக ரிஷபம் ராசி. புகழையும் செல்வாக்கையும் அதிகரித்து கொள்ள புத்துணர்ச்சியோடு ரிஷபராசிக்காரர்கள் செயல்படுவீங்க. தொழிலுக்கு தேவையான உதவிகளை நீங்க வெளிநாட்டில் இருந்து பெறுவீங்க. நண்பர்கள் தக்க சமயத்துல உங்களுக்கு பக்க துணையாக இருப்பாங்க. கொடுக்கல் வாங்கல் பிரச்சனைகள்ல கவனத்தோடு நீங்க செயல்படுவது ரொம்பவே நல்லது. நில விற்பனையில இருந்த பிரச்சனைகள் பெரிய மனிதர்களுடைய ஆதரவால விலகி போகும். புதன் உங்களுடைய ராசிக்கு பதினோராம் இடத்துல இருக்காரு. பெற்றோர்களுக்கு பெருமையை தேடி தருவீங்க. மேலும் ஆன்லைன் வர்த்தகங்கள் அமோகமான பலனை உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும். தடைப்பட்டு நின்ற திருமணங்கள் கூட தானாக நடக்கக்கூடியதா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். வியாபாரத்திற்கு சில முட்டுக்கட்டைகள் தோன்றி மறையும் என்று சொல்லலாம். பணவரவு உங்களுக்கு தாராளமானதாக இருக்குங்க. எதிர்ப்புகள் உங்களுக்கு முனை மழுங்கி போகும் அப்படின்னு சொல்லலாம்.
அடுத்ததாக மிதுனம் ராசி. மிதுன ராசிக்காரர்களுக்கு இரவு பகல் பாராம உழைத்து தொழில் எதிரிகளை திணறடிப்பீங்க அப்படின்னு மிதுனம் ராசிக்காரர்களுக்கு சொல்லலாம். மேலும் உங்களுக்கு பியூட்டி பார்லர், அலங்கார பொருள் விற்பனை யோகம் இவை எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். கட்டுமான தொழிலில் சிக்கல்கள் தோன்றும் அப்படின்னு சொன்னாலும் சம்பள உயர்வு, இடமாற்றம் போன்றவை மன மகிழ்ச்சியை உங்களுக்கு கொடுக்கும். கலைத்துறையினருக்கு சில போராட்டங்கள் தலைவலியை கொடுக்கக்கூடியதாகவும் கணவன் மனைவிக்கு இடையே இருந்த கருத்துக்கள் வேறுபட்டு போகும் அப்படின்னு சொல்லலாம். அடையாளம் கண்டு விலகி நிற்பது நீங்க ரொம்பவே உங்களுக்கு நல்லது. பண வரவு தாராளமாக இருந்தாலும் செலவுகள் உங்களுக்கு கைமீறி போகக்கூடியதாக இருக்கும். அதனால நீங்க எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. அடுத்ததாக கடகம் ராசி. நெருங்கிய நண்பருடைய குடும்ப பிரச்சனையை சாமர்த்தியமான பேச்சால தீர்த்து வைப்பீங்க. கையிருப்பை அதிகப்படுத்த தொழிலில் முனைப்புடன் செயல்படுவீங்க. சந்திரனுடைய இடமாற்றங்கள் உங்களுக்கு அருமையான பலனை கொண்டு வரும். ரியல் எஸ்டேட் தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். செயல்படுத்த நினைத்த காரியத்தில் சில சிக்கல்கள் உங்களுக்கு உண்டாகும். கணவன் மனைவிக்கு இடையே கசப்பு உணர்வு தோன்றலாம். குடும்பத்தில் மங்கள நிகழ்ச்சிகள் நடக்கும். குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்கும். சனி எட்டாம் வீட்டில் இருக்காரு. குடும்பத்தில் பிடிவாதமாக நடந்து கொள்ளாம இருக்கிறது நல்லது. குழப்ப நிலை உங்களுக்கு அதிகரிக்கலாம். போட்டி பந்தயங்கள்ல வெற்றி பெறக்கூடிய காலகட்டம். அந்தஸ்தை அதிகரிக்க ஆடம்பர செலவுகள் செய்வது உங்களுக்கு நீங்க குறைத்து கொள்வது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்றாங்க. அடுத்ததாக சிம்மம் ராசி. அடுத்தவர்களுடைய காரியங்கள்ல தலையிடுவதை அறவே நிறுத்தி கொள்வது சிம்ம ராசிக்காரர்களுக்கு ரொம்ப நல்லது. கொடுக்கல் வாங்கல்ல குதர்க்கமாக பேசாம இருக்கிறது ரொம்ப நல்லது. மேலும் உலவுகின்ற நிலவு உங்களுக்கு உத்வேகமான பலன்களை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. தோப்பு குத்தகையின் மூலமாக வருமானம் பெறுவீங்க. தொழிலுக்கு இடையூறாக சில பிரச்சனைகள் உங்களுக்கு உருவாகலாம். கூட இருந்தே சில வியாபாரத்திற்கு வேட்டு வைக்க நினைப்பாங்க. அதையெல்லாம் நீங்க சாமர்த்தியமாக தாண்டி வருவீங்க அப்படின்னே சொல்லலாம். சகோதரனுடைய திருமணத்தை சந்தோஷமாக நடத்தி வைப்பீங்க. மல்லிகை தோட்டம் போல குடும்பத்துல மனம் வீசி மகிழ்ச்சியை ஏற்படுத்தும் அப்படின்னே சொல்லலாம். மேலும் ஊருக்கு உழைக்கிற உங்களுக்கு நல்ல மனதிற்கு மரியாதையும் புகழும் வீடு தேடி வரும். எதிர்பாராத இடத்துல இருந்து உங்களுக்கு பண உதவி கண்டிப்பா வரும் அப்படின்னே சொல்லலாம். அடுத்ததாக கன்னிராசி. அடுத்தவர் காரியங்கள்ல தலையிடுவதை அறவே நிறுத்திக்கிறது கன்னிராசிக்கு ரொம்ப நல்லது. கொடுக்கல் வாங்கல்ல குதர்க்கமாக பேசாம இருக்கிறது நல்லது. யாருக்காகவும் ஜாமீன் கையெழுத்து போட வேண்டாம். உலவுகின்ற நிலவு உங்களுக்கு உத்வேகமான பலனை கொடுக்கும். சகோதரனுடைய திருமணத்துக்கு சந்தோஷமாக நீங்க அனைத்தையுமே செய்து முடிப்பீங்க. மேலும் உங்களுக்கு புதிய வாகனங்கள் வாங்கக்கூடிய ஒரு யோகம் இருக்க போகுது. இது மட்டும் இல்லாம குரு பத்தாம் வீட்டுல இருக்காரு. தொழிலுக்கு இடையூறாக சில பிரச்சனைகள் உருவாகலாம். கூட இருந்தே சிலர் உங்களுக்கு மன சங்கடங்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கலாம். எனவே கவனமாக இருக்க வேண்டியது நல்லது.
அடுத்ததாக துலாம் ராசி. கொடுக்கல் வாங்கல்ல உங்களுக்கு இருந்த பிரச்சனைகள் எல்லாமே தீரப்போகுதுங்க. யாருக்காகவும் நீங்க எதையுமே முன்னிறுத்து ஒரு உறுதி கொடுக்காம இருக்கிறது நல்லதுங்க. மேலும் உங்களுக்கு வெளியூர் பயணங்கள் வெற்றிகரமாக முடியும். வெளியூருக்கு போகணும் அப்படின்னா கண்டிப்பாக அந்த பயணத்தை சிறப்பாக மேற்கொண்டு வாங்க, நிச்சயமாக நன்மையே நடக்கும். தொழிலுக்கு இடையூறாக சில பிரச்சனைகள் உருவாகலாம். கூட இருந்தே சின்ன சின்ன பிரச்சனைகளை வியாபாரத்திற்கு உங்களுக்கு தரக்கூடியவர்கள் இருப்பாங்க. அதனால் நீங்கள் எச்சரிக்கையோடு இருக்கிறது நல்லது. சனி ஏழாம் வீட்டில் இருக்காரு. நீங்கள் ஊருக்கு உழைக்கிற உங்களுடைய நல்ல மனதுக்கு மரியாதையும் புகழும் வீடு தேடி வரக்கூடிய காலகட்டம் அப்படின்னே சொல்லலாம். அடுத்ததாக விருச்சகம் ராசி. நல்ல நண்பர்களுடைய சேர்க்கையால தொழிலை மேம்படுத்துவீங்க. வியாபார நிமித்தமாக வெளியூர் பயணங்கள் செல்வீங்க. அதன் பலனாக புதிய ஆர்டர்களை பெற்று திரும்புவீங்க. மேலும் இது மட்டும் இல்லாம உங்களுக்கு செவ்வாய் ஒன்பதாம் இடத்துல இருக்காரு. மேலும் உங்களுக்கு பெண் நண்பர்களிடம் அளவாக உரையாடுவது மிகவும் நல்லது. தேவையில்லாத அவமானங்களை சந்திக்காம இருக்கிறது ரொம்பவே உங்களுக்கு நல்லது. ஜவுளி வியாபாரம் அமோகமா நடக்கும். அலங்கார விற்பனையில லாபத்தை அள்ளுவீங்க. தொழில் போட்டிகளை தகர்த்து எறிவீங்க. ரியல் எஸ்டேட் தொழிலில் கணிசமான லாபத்தை உங்களுக்கு கொண்டு வருவீங்க. ஐடி ஊழியர்கள் புதிய சாதனைகள் படைக்கக்கூடியதா உங்களுக்கு இருக்கும் அப்படின்னே சொல்லலாங்க. அடுத்ததாக தனுசு ராசி. தனுசு ராசிக்காரர்களுக்கு தகுந்த நேரம் வரும்போது அனைத்துமே தானாகவே ஈடேறும். வரவுக்கு ஏற்ற செலவு கண்டிப்பாக இருக்கும். சந்திரனுடைய நகர்வுகளும் சாதக பாதகமான நிலைகளை உங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்கும். போட்டி பந்தயங்களில் கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். நிலம் சம்பந்தப்பட்ட வழக்குகளில் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். மேலும் மாணவர்கள் படிப்புல மிகுந்த அக்கறை காட்டுவாங்க. அரசு ஊழியர்கள் சிரத்தையோடு வேலை பார்ப்பாங்க. ஏழை எளியவர்களுக்கு உதவி செய்வீங்க. இது மட்டும் இல்லாம தடைப்பட்டு போன திருமணங்கள் இடையூறுகளை கடந்து சிறப்பாக நடக்கும். தேவையில்லாத நபர்களுக்கு வாக்கு நீங்க கொடுக்க வேண்டாம். குலதெய்வத்தினுடைய வேண்டுதலை நிறைவேற்றுவீங்க. தேவையான நேரத்துல நண்பர்கள் உங்களுக்கு கண்டிப்பா உதவி செய்வாங்க அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக மகரம் ராசி. மகர ராசிக்காரர்களுக்கு கா காரமான உணவுகளை சாப்பிட்டு வயிற்றை கெடுத்து கொள்ள வேண்டாம். வெளியூர் பயணங்களின் போது பணத்தை பத்திரமாக வைத்திருக்கிறது ரொம்ப நல்லது. சந்திரனுடைய இடப்பெயர்ச்சி சிறப்பான பலன்களை உங்களுக்கு அள்ளி கொடுக்கும். சினிமா துறையில இருக்கிறவங்க புதிய வாய்ப்புகளை பெறுவீங்க. மேலும் வீடு தேடி வரக்கூடிய வாய்ப்புகளை நீங்க சோம்பேறித்தனத்துல நழுவ விடாதீங்க. வாடிக்கையாளர்களை கவர்ந்து இழுத்து வியாபாரத்தை பெருக்குவீங்க. இது மட்டும் இல்லாமல் புத்திசாலித்தனமாக எந்த ஒரு விஷயத்தையுமே செயல்பட்டு நீங்கள் நல்ல ஒரு முன்னேற்றத்தை பெறுவீங்க அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக கும்பம் ராசி. அலுவல் சுமை, அலைச்சல் இவையெல்லாம் உங்களுக்கு சின்ன சின்ன சிரமங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும். இது தவிர முடியாத ஒன்று அப்படின்னு உங்களுக்கு எதுவுமே கிடையாதுங்க. குடும்ப நலனுக்காக இரவு பகலாக நீங்கள் உழைப்பீங்க. எதிர்பார்த்த இடத்துல இருந்து பண வரவு உங்களுக்கு தாமதமாக கிடைக்க வாய்ப்பு இருக்கு. நீண்ட நாள் விற்காம கிடந்த நிலம் கூட விற்பனையாகும். வேடிக்கையாக பேசி வாடிக்கையாளர்களை கவர்ந்து இழுப்பீங்க. மருத்துவத்துறையில இளம் மருத்துவர்கள் உங்களுக்கு சாதனையாக அனைத்தையும் செய்வாங்க. ஆசைப்பட்ட பெண்ணிடம் காதலை வெளிப்படுத்துவீங்க. மேலும் இரும்பு தொழில் சற்று சறுக்கலாக நடக்கலாம். ராகு இரண்டாம் இடத்துல இருக்காரு. கடன் சுமையால கஷ்டப்பட்டு வருவீங்க. மேலும் உங்களுக்கு வீட்டு விவகாரத்தை வெளியில கொண்டு செல்லாதீங்க அப்படின்னே சொல்றாங்க. அடுத்ததாக மீனம் ராசி. மீன ராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டத்தில் உங்களுக்கு தொழில் போட்டிகளை தாண்டி தனி முத்திரை பதிப்பீங்க. வியாபாரத்தில் இருந்தால் அரசாங்க தடைகள் எல்லாம் நீங்கும். ஃபைனான்ஸ் தொழிலில் எச்சரிக்கையாக ஈடுபடுவீங்க. கூட்டு தொழிலில் ஏற்பட்ட பிரச்சனைகள் உங்களுக்கு பேசி தீர்க்கக்கூடியதாக இருக்க போகுது. இது மட்டும் இல்லாமல் உணவக தொழில் உயரிய லாபத்தை கொண்டு வந்து தரும். வாகனங்கள் நிறுத்தும் போது பூட்டி விட்டு போகிறது ரொம்பவே நல்லது. புதிய நண்பர்கள்கிட்ட எச்சரிக்கையாக பழகுவது ரொம்ப நல்லது. என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் பன்னெண்டு ராசிக்கான இனி அடுத்து வரக்கூடிய நாட்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam